Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் ருமானி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ருமானி ரொட்டி செய்ய முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவை சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெது வெதுப்பான சூட்டில் தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுமே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவுலேருந்து சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு தூவிட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொன்னையும் உருட்டி எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையுமே ஒரே சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ இது ரெண்டையும் உருட்டி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு தூவி விட்டுக்கோங்க. இதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே இன்னொரு ரொட்டியை வச்சுக்கலாம். இதுக்கு மேலே மாவு தூவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பெருசாக உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி விட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்ச ரொட்டியை சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நெய்யை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க நம்ம செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம ருமானி ரொட்டி செஞ்சு எடுத்துக்கலாம். இதை பேனில் சேர்த்து சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் திருப்பி விட்டு நெய்யை சேர்த்துக்கோங்க. மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நெய்யை சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. தனியாக பிரிஞ்சு வரும்.
போய் தொட்டு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதாங்க ருமானி ரொட்டியோட ஸ்பெஷாலிட்டியே. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ருமானி ரொட்டி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.